கண்ணு மூடுங்க. Happy birthday to you. Happy birthday to you. அப்பா நான் கூட்டுங்க.
இருப்பா, நான் கையில் எல்லாம் பிசு பிசுன்னு இருக்குதுப்பா.
Hi friends, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். Vlog எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு vlog-ஆ இருக்கும். ஸோ எண்டு வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பாப்பாவுக்கு பர்த்டேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன், ஷார்ட்ஸ் வீடியோ. ஸோ பார்க்காதவங்களுக்கு இது தெரியாது. ஸோ பார்க்காதவங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக புரியும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரியா பாப்பாவோட 5th birthday celebrate பண்ணிருக்கோம். இந்த 4 வருடமும் நல்லபடியாக அவள் வளர்ந்து நல்லபடியாக தேவனுடைய கிருபையால் வந்திருக்கா. ஸோ 5வது வருடத்தை அடி எடுத்து வச்சிருக்கா. எல்லாமே தேவனால் மட்டும்தாங்க முடியும். இன்றைக்கி பாப்பாவுக்கு பர்த்டே நல்லபடியாக ப்ரேயர்லாம் வச்சு முடிச்சாச்சு. தூக்கத்தில் எழுந்திரிச்சு உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் மார்னிங் ட்ரெஸ்ஸு, ப்ரேயருக்கு போட்டிருந்தோம் அந்த ஒரு ட்ரெஸ்ஸு. ஈவினிங் ட்ரெஸ்ஸு என்னன்றது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ தெரியாதவங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதாங்க பர்த்டே கேக்கு. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக யூனிஃபார்மாக இருக்கணும்னு சொல்லிட்டு கேக்கும் அதே கலரில் வாங்கியாச்சு. அந்த கேக்கு ஆர்டர் கொடுத்து சூப்பராக நல்லா பேர் டெக்கரேஷன் எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக அமைஞ்சுது. ஸோ எல்லாமே ரியா பாப்பாவுக்கு எதிர்பார்க்காமவே கரெக்டாக அமையுங்க. எல்லாமே கடவுளுடைய கிருபை இருந்தால் எல்லாமே கண்டிப்பாக நடக்குங்க. ஸோ வாங்க, கேக் வாங்கிட்டு வந்துட்டாங்க பிள்ளைங்க. இனி பிள்ளைங்கள ரெடி பண்ண வேண்டியது தான். வீட்டுக்கும் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வந்தோடனே சின்னவளுக்கு ட்ரெஸ்ஸு போட்டாச்சு, அதாவது பர்த்டே குயினுக்கு ட்ரெஸ்ஸு போட்டாச்சு. ஸோ ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் சொன்ன ஷாப்பில் வாங்கலைங்க கண்டிப்பாக. இது நான் எதில் வாங்கியிருப்பேன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் சொன்ன ஷாப்புக்கு, அதாவது பார்க்காதவங்களுக்கு புரியாதுன்னு நினைக்கிறேன், ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தேன் சூப்பரான ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எனக்கு கன்வீனியண்ட்டாக எதுவுமே இல்லை அங்கே அமையல. ஸோ அதனால் வேறு ஷாப்பில் நாங்கள் இதை வாங்கினோங்க. அது எந்த ஷாப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன் பாருங்கள். பாப்பாவுக்கு காலையில் போட்ட ட்ரெஸ்ஸும் இப்போ ஈவினிங் போட்டிருக்க ட்ரெஸ்ஸும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பாப்பாவுக்கும் அது பார்க்கும்போது சொல்லும்போது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பேருக்கும் மேட்சிங்காக தான் எது வாங்கினாலும் வாங்குவேன், எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் காலையில் ட்ரெஸ்ஸு வந்து பாப்பாவுக்கு அமைஞ்சிட்டு, ஆனால் ரிஷாக்கு அமையல. சரி வளர்ந்துட்டு வரா கொஞ்சம், அந்த மாதிரிலாம் ட்ரெஸ்ஸு போட வேண்டாம் யூனிக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை ஸ்டாப் பண்ணலான்ட்டு இருந்தோம். ஆனால் சைஸும் அமையல. ஸோ அதனால் வாங்கலை. பாருங்கள் பாப்பா எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் எதுவுமே வாங்கவே இல்லைங்க இந்த டைம். ட்ரெஸ்ஸு மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணேன். அவளுக்கு எல்லாமே இயற்கையாகவே எல்லாமே நேச்சுரலாக அமைஞ்சிருக்கு. அவள் உண்மையாகவே ஒரு குட் கேர்ள் தான் சொல்லுவேன். ரெண்டு பாப்பாவும் குட் கேர்ள் தான். ஸோ ரிஷாக்கு என்னென்னா அவளுக்கு எல்லாமே மேட்சிங்காக பர்ஃபெக்டாக அமைஞ்சிச்சின்னு சொல்லிட்டு இருந்தேன். அது அவளுக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டா. இல்லை பாப்பா நீயும் குட் கேர்ள் தான், நீயும் லக்கி தான் அப்படின்னு சொன்னேன். அவளை அப்புறம் அமைதியாக கூல் ஆகிட்டா. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தாங்க பர்த்டேக்கு செலிப்ரேட் பண்ண. போன இயர் பர்த்டே வீடியோவும் பார்த்துருப்பீங்க, இவங்கெல்லாம் இருந்திருப்பாங்க. பரவாயில்ல, அப்படியே கண்டினியூஸாக ஃப்ரெண்ட்ஸும் வராங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் எண்ட் வரைக்கும்.
அக்கா வந்துட்டாங்க. அங்க பாட்டியா புகை பாத்தியா கிரவுண்டாண்ட?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், cakecutting நேரம் வந்தாச்சு. பாப்பாவும் கேக் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் சொல்லியிருந்தேன் ரொம்ப ரிச்சாக சூப்பராக கிராண்டாக செலிப்ரேட் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு. அந்த கிராண்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரிய சீஃப் கெஸ்ட்டுங்க. அவங்க தாங்க எங்கள் my daddy. எங்கள் அம்மா இல்லைங்க. ஃபஸ்ட்டு பர்த்டேலேருந்து எங்கள் அப்பா தான் என் கூட, என் பிள்ளை குழந்தைங்க கூட பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. போன இயர் மட்டும்தாங்க மிஸ் ஆனாங்க. ஸோ இந்த இயர் வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரே ஃபோன் பண்ணி என் பாப்பா தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்காக எங்கள் டேடி வந்துட்டாங்க. குழந்தையோட அன்புக்கு அடிமையாகி வந்துட்டு அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. காலையிலையும் ஒரே இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு இருந்தது, ஈவினிங்கும் ஒரே இன்ட்ரெஸ்ட்டாக போயிட்டு இருந்ததா. இந்த டே என்னால் மறக்க முடியாத டே எங்கள் லைஃப்பில். அவ்வளோ சூப்பராக இருந்தது. என் ரெண்டு குயினும் எப்படி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். இவங்க தான் எங்கள் டேடி. ஸோ எங்கள் மம்மி இல்லாத என்னை குறையே எங்கள் அப்பா வந்து எனக்கு தீர்த்து வச்சிட்டாங்க. பாருங்கள், she is my lucky person. ஏன்னா எனக்கு எங்கள் ஹஸ்பண்டும் குட் லக்கு, எங்கள் டேடியும் குட் லக்குங்க. ஸோ எங்கள் ஃபேமிலியே ஒரு ஹாப்பி ஃபேமிலிங்க. நாங்கள் சின்ன வயசில் அவ்வளோ சூப்பராக வளர்ந்தோம். ஒரு அன்போட கூட்டு குடும்பமாக குருவி கூண்டு போல் இருந்ததுங்க. இப்போ தான் செதறி இருக்கோம். எங்கள் சிஸ்டர்ஸ் தனியாக மேரேஜ் ஆனோடனே எல்லோரும் தனித்தனியாக இருக்கோம். பட் எல்லாருமே பேசிப்போம், அவ்வளோதான். எப்போயாவது ஒன்ஸ் தான் சேருவோம். எங்கள் சிஸ்டர் கூடலாம் வீடியோ நிறைய போட்டிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி வாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேக் ஓப்பன் பண்ணியாச்சு. நான் தான் கட் பண்ணுவேன், நீ தான் கட் பண்ணுவேன்னு ஒரே ஃபைட் அக்கா தங்கச்சிக்குள்ளே. இந்த cakecutting வந்துட்டால் மட்டும் என் சின்ன குயின் வந்து நான் தான் வெட்டுவேன் அப்படின்னு சொல்லுவாள். சரி பாப்பா, எல்லா பர்த்டேக்கும் நீயே கட் பண்ணு அப்படின்னு சொல்லி விட்டுடுறது. ஏன்னா குட்டி பாப்பால அது ஒரு ஆசை தானே, அதனால் விட்டாச்சு. சரி வாங்க பர்த்டே செலிப்ரேட்க்கு போயிடலாம்.
இந்தாம்மா வெளியே போட்டோம்.
சின்னதாக இருக்கான வெயிட் இருக்குல்லங்க.
ம்.
இப்படி போமா? ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக சொன்னீங்களா?
<laughs>
பாருடா, ஒரு கேண்டில் போதும் இல்லைங்க.
ம்.
ஆதி லட்சன் ஓடியா, அதிகமா வாங்க. இங்கே தான் இருக்கேன்.
இப்படி வச்சிருங்க ஹஸ்பண்ட். இது மேலே வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஹைட்டு.
இல்ல பாட்டு பாடுமா.
கேமரா தெரியுமா பாருங்க.
அப்படியா? தெரியாது. இரு, முதல்ல நான் சொல்லும்போது ஊதி அணைக்கணும்னா. ம்
Day to you, happy birthday to you, happy birthday to Riya, happy birthday to you.
சூப்பராக இருக்குதா பாரு. கரைஞ்சிச்சுப்பா.
ம் இந்தா.
அப்பா நான் கூட்டுங்க.
இந்தா
இருப்பா, நான் குழந்தை விட்றேன்ப்பா.
தாத்தா கூட்டு.
ஆ
ஆ ஏன் தேக்கு சைனா, ஏன் தேக்கு? ஆ ஆ அம்மா எல்லாருக்கும் ஊட்டுமா ரியா பாப்பா.
அக்கா கூட்டு, அக்கா கூட்டு.
நீ போ. அம்மா கூட்டுங்க.
சாமி போட்டு அவ்வளோதான் ஒரு சின்ன ஆசை.
உங்க பிளேட்டு
ஆ சைனுமா அம்மி கூட்டு ஓடியா.
ஆ கட் பண்ணி வச்சிருக்காங்க, எல்லாருக்கும் எடுத்து கொடு.
எல்லாருக்கும் ஒரே கேக்ல ஊட்டி முடிச்சிட்டாங்க. எதுக்குங்க நீங்க ஒரு கிலோ
ஆதி கூட்டு, ஆதி கூட்டு.
நான்
ஃபேன் காற்று போட்டால் இதாகிடுமா?
இருடா அம்மா இருடா.
இல்லை இல்லை, இது நார்மல் கேக் தான்.
நார்மல் கேக்கு.
நார்மல் கேக்கு தான் வாங்க சொன்னப்பா, அது உருகிறது இல்ல,
ம்
ஆமாம்.
அதனால இந்த டைம் தான் இது வாங்கணும். இல்லைன்னா எப்பவுமே
நீங்கள் 4 மணிக்கு வருவீங்களா 6 மணிக்கு வருவீங்களான்னு தெரில. நாங்கள் 4 மணிக்கே வாங்கி வச்சிட்டோம்.
அப்பா 4 மணிக்கு வந்துருவாருன்னா அப்ப உருகுற கேக் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கணும்.
சரி, உருகிடக்கூடாது.
அப்பா கொடு முதல்ல. ஆ மம்மிக்கு ஊட்டுங்க.
ம் அம்மா கூட்டு, அம்மா கூட்டு. நீ எவ்வளோ கூட்டுங்க.
எங்க கொடுக்க மாட்றாங்க, கொஞ்சோண்டு தாங்க தர பாப்பா.
ஆ
சரி, அம்மா கூட்டு.
இங்க வா மம்மி ஊட்டுறேன்.
அவங்க அப்பா கூப்பிட்டா எப்படி?
கூட்டு கூட்டு, அம்மா கூட்டு.
அப்பா அப்பா கூட்டுமா?
ஐயோ ஐயோ.
எப்ப
அப்பா
என்ன வீடியோ கட்டாக இருக்கு.
அடே
குழந்தைங்க கொடுமா,
பாப்பா பெருசு பெருசா வெட்டி போடுறான். குடு, நான் வெட்டுறேன் இரு.
குழந்தைங்க கொடுமா.
பிளேட் வாங்க மறந்துட்டோம் கடைசியில. இதேதான் எப்படியாவது ஒரு சொதப்பு. என்னடா இருடா இருடா
கீழே போட்டுருவேன், அம்மா வச்சுக்கிறேன், தரேன்.
கீழே விழுந்து பார்த்து எருமாடு காலில் இதாகும். எருமை
எடுத்து வெளியே போடு.
பேபி, நீங்க எடுத்து கொடுக்குறீங்களா? எனக்கு வெட்ட வரல, அது உதறது கை ஒரு மாதிரி.
ம்
யாருக்கு? ஆண்டிக்கு கொடு, எல்லாருக்கும் ஷேர் பண்ணு.
எல்லாம் கீழே போட்டீங்களா?
அப்பா எடுத்து தரா இருப்பார்.
ரிஷா பார்த்தால தானே?
சைனு லேல சொக்குதே.
அம்மா கிட்ட கொடுத்தா அம்மா கொடுத்தா.
யார் கொடுக்கணும்?
ஆ குடுமா ரிஷா, வாங்கி குடுறேன்.
அம்மா எனக்கு இந்த பொம்மை
உனக்கு பொம்மை தருவாங்க, க்ரீமு.
வச்சு வேணும்.
இப்படி எடுத்தா ஃபுல் வியூ வருது.
அப்படியே சரி செய்யுங்க.
ரியா பாப்பாக்கு கிஃப்ட் கொடுத்துருவோமாங்க?
ம்,
ரியா பாப்பா கிஃப்ட் கொடுத்துருவோமா?
ஆமாம்,
ஆதியம்மா உட்காருங்க.
இருடா.
அம்முக்குட்டி கொஞ்சம் ஏஞ்சி கூட ஆண்டி உட்காரட்டும். இப்படி வந்துருங்க, நீங்கள் இந்த சோஃபால வந்துருங்க.
ம்,
உட்காருங்க ஆதியம்மா. ஐயா உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க. சோஃபால உட்காருங்க. பொம்மை நான் சீனு க்ரீம் தானே.
ரிஷா பாப்பா அந்த ஸ்டூல் இருக்கு பாரு பின்னாடி, ஆண்டிக்கு எடுத்து போடு.
பொம்மை கீழே விழுந்து.
இழுத்துக்கோங்க ஆதியம்மா, அந்த ஸ்டூலை இழுத்து போட்டு உட்காருங்க.
ம்,
அடி பொம்மை எடுங்க.
பொம்மை இல்லை, க்ரீம்.
அமீனா
கிரீம் பொம்மை போச்சு.
ஹாய்.
ம், அவங்களுக்கு ஒன்று இந்தாங்க.
போன வருஷம்
காஞ்சி போகுது.
ம்,
ஆதி லக்ஷன் ஐயோ நாளன்னைக்கு உனக்கு கேக் வெட்ட போறோமே, நாங்க தான் வெட்டுவோம், நீ வெட்டக்கூடாதுன்னா.
இந்தாங்க.
லக்ஷன் ஓகேவா? தாத்தாக்கு தானா?
நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லை, நீ சாப்பிடு. அது கொடுக்காதீங்க அவ்வளோதான்.
அந்த இதுதான் இந்தாங்க ரியா.
ஆமாம். ஆ அப்பா கையில் கொடுங்க, அவர் போட்டோம்.
சரி, இதா இந்தா, இதை வாங்கி தாத்தாட்ட கொடு.
ஆ
ஆ, இப்போ தான் எடுக்குது.
டல்லாக தெரியுதுல்ல கலரு, ஒரு மாதிரி இருட்டா. இன்னொரு லைட்டு போடுங்க.
அது தெளிவாக இருக்கும், தெளிவாக இருக்கும்.
அந்த
அங்கே வா, நீ வீடியோ எடுக்கிறது வேஸ்ட்.
ஓப்பன் பண்ணு. கையில் எல்லாம் பிசு பிசுன்னு இருக்குதுடா இப்போ. சரி, நான் போட்டுக்கிட்டா எப்படிம்மா அது?
யாரும்மா அப்பா எனக்கு போட்டு விட்டுடலாமா? அப்பா எனக்கு போட்டு விட்டுடலாமாப்பா?
இல்லை, எங்கே போடுறது இது?
பெரிய மனசுப்பா. வாங்க அதிகமா.
கையில் போட்டுருங்க பிரேஸ்லெட்.
கையிலையா? ஆ, போட்டுக்கோ.
ம்,
கையெல்லாம் இதை விட்டுடா. சோத்து கையில் போடுங்க.
இது
ஏ கிளாப் பண்ணுங்க எல்லாரும். ரியா பாப்பாக்கு கிஃப்ட்டு. திரும்ப வர.
என்ன பண்ணி? ஆமாம்.
யாரும்மா வாங்கி கொடுத்தா?
நிறைய கிஃப்ட் போலக்குதா ரியாக்கு.
யார் வாங்கி கொடுத்தா? அம்மா வாங்கி கொடுத்தா.
அம்மா, இது யாரு?
ஏ ஆ இரு தீதிங்க.
பிச்சு போட பிரிச்சேனா? யார் வாங்கினா?
ஆமாம், அது துரு துருன்னு இருக்குது பாருங்க.
இந்தா கையில் வச்சுக்க. இப்படி நில்லு. நீ இப்படி வா. ஒவ்வொருத்தரா போங்க. ஆ, நீங்க வாங்க, வந்து வந்துரு.
ஆ ஒரு ஒருத்தங்களா போங்க.
ஆ, எந்த நிலைமை?
அங்கே பின்னாடி. ஆ அப்படியே நில்லுங்க, கீழே எடுத்து வச்சிடுறீங்க, கீழே வச்சிடுறீங்க.
ஆ, எடுத்து கீழே வச்சுக்கோ. கீழே வைங்க.
ஆ thank you. ஆ என்னதுன்னு ஓப்பன் பண்ணுங்க டக்குன்னு, இப்போ தானே துடிச்சிங்க. அப்பா தேவபா என்னதுமா பவுச்சா?
ம், உடனே ஓப்பனா?
ஆமாம்.
ஐயோ, உள்ள வந்தானே.
ஏ சூப்பர், கிளாப் பண்ணுங்க எல்லாரும். ரியா பாப்பாக்கு செகண்ட் கிஃப்ட்டு.
ஆ,
ஆ அடுத்த கிஃப்ட்டு தீதி தரா பாரு, ஓடு.
இங்கே நில்லு, இங்கேயே நிற்கணும். நீ எங்கேயும் போகக்கூடாது. ஆ, நீ அங்கே நின்று எடு.
ஆ இல்லை அங்கே இருட்டாக தெரியுதுங்க, இப்படி எடுத்தா வெளிச்சமாக இருக்குது.
ஆ, சரி. ஆ,
ஆ ஏ சூப்பர், ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணுறியா?
வாட்டில் ஓப்பனா?
பிச்சிருவா போலி, உடச்சிருவா போலியாங்க வாயில.
அம்மா அந்த மாதிரி வசனது வசனம் போட்டு நினைச்சிட்டு இருக்காவ.
ஆ அப்படியா? அம்மா ஏங்க பாத்ரூமில் லைட்டு போடுங்க. அப்பா பாத்ரூம் போகிறார்.
போட்டேன்.
கீழே வந்துருவேன், இறங்கு இறங்குமா.
என்னது ரியா பாப்பாக்கு?
பெஸ்ட் விஷஸ். வாவ், இங்கிலீஷ்ல எழுதிருக்கு, நாளைக்கு படிச்சு பார்த்துக்கலாம்.
ஏ கிளாப் பண்ணுங்க எல்லாரும். காமி சைனு காமி காமிடா.
ஃபோட்டோ ஃப்ரேம் இங்கே வை, இங்கே வை.
வாவ் சூப்பர்.
நீ அங்கே நில்லு, அடுத்த கிஃப்ட் வரும். அடுத்து யாரு?
அடுத்த கிஃப்ட் வரும். ஆமினா தீதியா? ஆமினா தீதிக்கு நிறைய செய்ய வேண்டியது இருக்கு.
பின்னாடி கை வைக்காத, கை வச்சா டல்லாகும்.
இல்லை
டேபிள் தான். ஐயோ ஏய் அழகா ஓட்டுறாடி.
விடு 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 விடு.
ஒரு ஒரு கொடு. எங்க இருந்து ஸ்டிக்கர் எடுக்கணும்னு பார்க்கணும். இந்த இடத்துல
நீனே ஓட்டுனியா?
ரேஷ்மா தீதி ஒட்டி கொடுத்துருக்கா. எல்லாம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக வந்திருக்காங்க.
ஆமாம்,
இருக்கட்டும், அவன் இருக்கட்டும் விடுங்க. ஆதிமா இருக்கட்டும் விடுங்க. புள்ள நான் கொடுக்குறேன்.
அதுக்கு மேலே தரக்கூட முடியும்.
என்னவா
ஏதோ டீச்சர்லாம் இருக்கு.
கீ செயினா? ஏங்க லக்ஷனுக்கு ஒரு துண்டு கேக் கொடுங்க, கேட்குறான் பாருங்க.
அங்கே இருந்துச்சேன்.
போகிறான் அவங்க.
ஆமாம்.
என்னதுரா கீ செயினா?
ம், கீழே எடு.
காமி டைரி கீ செயின் காமிங்க.
ம்,
என்னது?
லக்ஷன் யாரு?
லக்ஷன் லக்ஷன். வாவ் சூப்பராக இருக்கே. நிறைய கிஃப்ட்டு பாப்பாக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வந்திருக்காம்மா தீதி. அப்படியா ஹாப்பியா? ஆ சரி இந்தாடாம்மா.
சாப்பிட்றா.
ஆ கண்ணு மூடிடுவாமா இப்போ ரியாக்கு? ஏங்க கண்ணை மூடி கூட்டுறோமா?
ம் ம் சைக்கிள் நான் தள்ளிட்டு வரேன்.
சைனு ஆ இருங்க, அவளை கண்ணை மூடி கூப்பிட்டு போவா, அதான் சூப்பராக இருக்கும். ரிஷா இந்தாம்மா. ரிஷா
அவளுக்கு தெரியாதாகும்.
ரியா பாப்பாக்கு அடுத்த கிஃப்ட் என்னது? இரு,
அத்தை கிஃப்ட் ரியா பாப்பா.
என்ன கிஃப்ட் ரியா பாப்பா? எடுமா ரிஷு.
வருது வருது தலைப்பு வருது.
ஆ சொல்லு.
நிஷா ரெடியா?
சொப்பு சாமான் தான். ஆ ready ready.
Happy birthday to you, happy birthday.
இந்தாங்க Riya பாப்பா.
இங்கே எடு, ரியா எடு, ரியா எடு.
சைக்கிள், புது சைக்கிள்.
ஹை ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்கா? சூப்பர். நல்லா இருக்கா? ஏறி இருக்காரு அப்பா கிட்ட காமிங்க.
ஆமா,
மேரி ஏறி உட்காந்துக்கோ மேல.
ஏறி உட்காந்துக்கோ உள்ள. ஆ இந்த இரு, மம்மி உட்கார வைக்கிறேன். நான் பிடிச்சிக்கிறேன், உட்காரு.
சைக்கிள்
ஏய் வீல் இருக்கு. ஆ மேரி மேரி சைக்கிள் மேரி மேரி சைக்கிள் மேரி.
அமெரிக்கா நான் அங்க பாரு, தீதியை பாரு,
ஆ மேரி ஏ மேரி ரியா
தீதி பாரு, அங்க பாரு.
மிதி பார்ப்போம். மிதிக்க முடியலையா?
கால் பெடல் இல்லையா?
எட்டல.
இந்த கால பெடல் வை. ஆ, இப்போ மிதி.
ஆ
ஆ, போதா?
ஏ ரியா ஓட்டுறா.
நேரா உட்காருங்க, சாயாதீங்க.
அடி ஓட்டிட்டு போ வெளியே வரைக்கும் மேரி.
அதில் ஏறும்போது கரண்ட் போடாது.
ஆ super.
Happy birthday to you.
Cake சாப்பிட்டுட்டு கம்முன்னு உட்காந்துருக்காரு. குரலு காணுமேன்னு பார்த்தா மாப்பிள்ள செல்லக்குட்டி.
ம்
ஓட்டியா.
அப்படியா?
போதும், இறங்கிக்க. நிற்கட்டும், நாளைக்கு ஓட்டலாம்.
சூப்பர். என் பிள்ளைல கைசா
ஆ super super.
ரியாமா இங்கே பாரா. வான் தேக்க டேடிக்கு.
இங்கே பாருமா, டேய் எங்கே பாரு.
குட்டி நோட்டா வந்துருச்சா? அதே
அப்படியா?
ஆ
இது கொரோனா எனக்கு
இங்கே வந்துடுறா, பாத்துக்க. அப்படியே வா,
எப்படி இருக்கா?
வந்து உட்காரு. அதுக்கு பிள்ளைங்கிட்ட கொடுத்துட்டு வரலாம்லங்க. நீங்களும் அப்பா கூட உட்காரலாம்ல.
ம் இப்படி நீ வாம்மா, நீ வாம்மா.
அம்மா அவங்க உஷாரா இருங்க. ஆ
ஆ கீழே இருக்கு பாரு. ஆ அதுதான் டச் பண்ணால் ஃபோட்டோண்ணா
வீடியோ எடுத்து கொடுத்துருங்க.
வச்சுட்டேன். வீடியோ தான். அம்மா எல்லாருக்கா?
இங்க பாரு, இங்க பாரு, நீ பாரு, நீ பாரு.
ம்
ரியா சிரி.
Smile please. எத்தனை?
3.
இன்னும் ஒரு 4 எடு.
அப்பதான் எது நல்லா வருதோ அதை எடுத்துக்கலாம்.
ஆமாம். ம்
ஏய் வெளியே போடு,
அங்கே வெளியே போட்டு வா.
வெளியே போடு.
குத்துப்பா
அங்கே அங்கே. ஆ இந்த சைடு, இந்த சைடு லெஃப்ட்டு போ. அங்கே அங்கே.
சருன்னு உஷாருங்க, அதான் செய்வாங்க. குழந்தைங்கள பார்த்தா விட மாட்டான், தூக்கிக்கிறானா.
அந்த லைட்டு ஏன் இப்படி ஆகுது? ஃப்ளாஷ் ஆகுது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பர்த்டேலாம் செலிப்ரேட் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிட்டு அப்படியே நாங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டு வந்தோம். வீட்டில் சாப்பாடெலாம் ரெடியாக தான் இருந்தது. பட் எங்கள் அப்பா வந்திருக்கனால ஒரு ஸ்பெஷல் டேயில், அதனால் ஹாப்பியாக போய் ரெஸ்டாரண்ட்டில் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஸோ வாங்க போய் பார்ப்போம் என்னெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இது ஈசிஆரில் இருக்கிற மாயாஜால் நியர் பங்காரா ஹோட்டல். ஸோ ரெஸ்டாரண்ட் தான் நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டுக்கெலாம் குறை இருக்காது, சூப்பராக இருக்கும். பட்டு ரேட்டுக்கு குறையே இல்லைங்க, அதிகமாக ஆகிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு சாப்பிடும்போதெல்லாம் கம்மியாக தான் இருந்தது. இப்போ எல்லாம் விலைவாசி ஏறினோடனே இவங்களும் ரேட்டை ஹையாக ஆக்கி வச்சுருக்காங்க. சரி வாங்க நம்ம என்னெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பார்ப்போம். பேத்திக்கு பிறந்த நாள் போல.
இந்த மேடமுக்கு பிறந்த நாள்.
தாத்தா மறந்துட்டாங்க நம்ம பிறந்த நாளை.
ஆ
பாருங்க தாத்தா ஃபோனில் நல்லா இருக்கீங்களா கேளு. அந்த அப்பாவை பார்த்தோன்னா அந்த தாத்தாவை மறந்துட்டாங்க.
நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்குது.
ரிஷா ரிஷா
என்ன கேக்குது? ஆ எப்போ ரிட்டர்னு? தீபாவளி முடிஞ்சு. Okay okay okay.
சப்பாத்திக்கு இது எதுக்கு வச்சாங்க?
என்ன இங்கே வந்தாலும் ஃப்ரீயாக வேறு அசோக் அண்ணா என்னங்க
ஆமாம்,
அவருக்கு அங்கே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு போல. சைனு வெயிட் கர் பேட்டா.
கொஞ்சம் ஆ போதுமா? பீஸ் வைக்க வேண்டாமா?
கொஞ்சோண்டு வைப்பா, வேணும்னா வச்சுக்கிறேன்.
சரி,
கிரேவி வைங்க, பீஸ் சாப்பிட மாட்டாருங்க, அவருக்கு பல்லு இதாகுதுல்ல கொஞ்சம்.
நீங்கள் சாப்பிடுங்க. ஃபுல் வாங்கினா
என்ன நீ அப்பா நாய்க்கியா? அப்பா பல்லுல போய் மாட்டிக்குமாப்பா.
அப்படியே எரியுது.
கொஞ்சம்
அதுதான் இதெல்லாம் இருக்கும். வெளியே அப்படியே காற்று இருக்கும், காரங்கெல்லாம் இருக்கும். இப்போ அப்படியே பையன் போடுவான். எதுவுமே பார்க்கணும்.
அப்புறம் சாப்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். சரி பிள்ளைங்களை கொஞ்ச நேரம் வெளியே விளையாட வைப்போன்னு சொல்லிட்டு எங்கள் டேடியும் எங்கள் ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க பொறுமையாக அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே கிளம்பி வந்துட்டோம். பிள்ளைங்க செடிங்களை பார்த்துக்கிட்டு கார்டன் ரசிச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க, பூலாம் பறிச்சுக்கிட்டு. ஸோ அந்த நேச்சுரலும் பார்க்க ரொம்ப லுக்காக செம்ம ஹேண்ட்ஸமாக சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு எங்கள் அப்பா எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாரையும் கூட்டிகிட்டு வெளியே வந்துட்டோம். கிளம்பி எங்கள் டேடியும் வீட்டுக்கு போயிட்டாங்க. ரொம்ப ஃபீலிங்ஸாக இருந்தது, என்னவோ வெளியூருக்கு போகிற மாதிரி. எங்கள் ஏரியாவில் தான் இருக்காங்க, பட் இருந்தாலும் ஒரே ஃபீலிங்காக இருந்தது. வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரியாவோட ஃப்ரெண்டு கிஃப்ட்டு வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ கிஃப்ட்டு கொடுக்க லேட் ஆகிடுச்சு அவங்களுக்கு. பரவாயில்ல ஏன் இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை இல்லை இருக்கட்டும் பாப்பாவுக்கு கிஃப்ட்டு கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. என்ன வாங்கியிருக்காங்கன்னு பார்ப்போம். இன்றைக்கி ரியாக்கு போன வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப சூப்பராக போச்சுங்க. அவ்வளோ ஹாப்பினஸ்ஸாக இருக்குது பாருங்கள். பணம் நகை பொருள்லாம் அடுத்தது தாங்க. இந்த அன்புலாம் இருக்குது பாருங்கள். இந்த அன்பெல்லாம் எவ்வளோ கோடி கொடுத்தாலும் கிடைக்காதுங்க. அந்த அன்பு எங்களை சூழ்ந்து நிறைய இருக்குது. அது எங்களுக்கு ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் அவங்க செயின் நெக்லஸ் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் சர்ச்சு ஃபாஸ்டரு சிஸ்டரும் என்ன செஞ்சுருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு அவங்க தான் மார்னிங் கொடுத்தாங்க. ஸோ அந்த கிஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஆக்டிவிட்டி பொருள், அதாவது மைண்டு டேலண்ட் இன்க்ரீஸ் பண்ணுற பொருள். அவ்வளோ சூப்பராக தூக்கி வச்சு கொஞ்சிக்கிட்டு இருந்தாங்க பாருங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா க்ரேயான்ஸு, கலர்ஸ் புக்ஸு, அந்த கலர்லாம் பெயிண்டிங் அடிக்கிறது.
ஒரே கொஞ்சிக்கிட்டு கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க உண்மையாக. என்னை பெற்ற அப்பா ஒரு சைடுனா, என்னை பெக்காத அப்பாக்கள் இவங்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக ஒரு சந்தோஷத்தை கொடுத்தாங்க இன்றைக்கி. ஆண்டவர் உண்மையாக எனக்கு அவ்வளோ நன்மைகள் செஞ்சுருக்காருங்க இன்றைக்கி. என் பிள்ளைங்களும் அளவு கடந்த அன்பை இன்றைக்கி எதிர்பார்க்காமையே கிடச்சிது. அந்த அன்புக்கு ஈடே வேற இல்லை. அப்புறம் அவங்க அக்கா பாருங்கள், காலையில் கொடுத்த கிஃப்ட்டு என்னன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன்னா டால்ஃபின் ஃபிஷ் இருந்தது. ஸோ அதுவும் சூப்பராக இருந்தது. ரியா ட்ரெஸ்ஸுக்கு க்யூட்டாக மேட்சிங்காக இருந்ததுங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. என்ன தான் அக்கா தங்கச்சிக்குள்ளே சண்டை வந்தாலும் இந்த அன்பும் ஒரு பெருசு தாங்க. பாருங்கள், அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டு. ஸோ எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, இந்த விளாக் பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் ஹாப்பி நம்மளுக்கு எவ்வளோ கோடி கொடுத்தாலும் கிடைக்காது. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், பணம், நகை, பொருள் எல்லாமே சம்பாதிச்சுக்கலாங்க. ஆனால் அன்பு மட்டும் இந்த உலகத்தில் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் கிடைக்காது. அந்த அன்பு எனக்கு ஆண்டவன் நிறையவே சுற்றி இருக்கிறவங்க கிட்டேருந்து கிடைக்க செஞ்சுருக்கான். ஸோ அதுக்காக காட்க்கு நான் thanks சொல்லிக்கிறேன். என் ஃபேமிலிக்கும் thanks சொல்லியிருக்கேன், என் டேடிக்கும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இவங்க தாங்க எங்கள் அம்மா. பாருங்கள், இது ஃபஸ்ட்டு பர்த்டேயோட எடுத்திருந்து ரியா பர்த்டே காது குத்து விழாவில்.